ஓம் குருபடி சரணம், திருப்படி சரணம். சுபயோகி மாதேஸ்வரன் பேசுகிறேன். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அழுத்தி வாருங்கள், வீடியோக்குள் போகலாம். ஓம் குருவான் திருவடிகள் போற்றி. கருணையுடன் எங்களுக்கு நல்ல ஆசி வழங்கி இன்றும் என்றும் நாங்கள் பார்ப்ப நினைப்பார்கள், நல்ல எண்ணத்துடன் எங்களை பார்ப்ப நினைப்பார்கள். தொழில் வளம் பெற்று அதிக வருமானம் பெற்று உடல் ஆரோக்கியம் பெற்று குடும்பம் ஒற்றுமையாக மகிழ்ச்சியாக வாழ அருள் புரிவாய். ஓம் குருவான் திருவடிகள் போற்றி போற்றி. 2/5/2024 சித்திரை மாதம் 19ஆம் நாள் வியாழக்கிழமை, தேய்பிறை நவமி திதி இரவு 1:55 வரை உள்ளது. அதன் பிறகு தசமி திதியாகும். அவிட்ட நட்சத்திரம் இரவு 1:50 வரை உள்ளது. அதன் பிறகு சதய நட்சத்திரமாகும். சுப்ரம் நாமயோகம் மாலை 4:56 வரை உள்ளது. அதன் பிறகு பிரம்ம நாமயோகமாகும். தைத்துள கரணம் இன்று. சித்த யோகம் கூடிய நாள். நேத்திரம் ஒன்று ஜீவன் அறை உள்ள நாள். விவாக சக்கரம் வடக்கு, வாரசூலை தெற்கு, யோகினி நிருதியில். நாள், திதி, நட்சத்திரம், யோகம், கரணம் இவை ஐந்தும் சேர்ந்ததுதான் பஞ்சாங்கமாகும். நவமி திதி தசமி திதி சூனிய ராசிகள் சிம்மம் விருச்சகமாகும். இன்று கடகராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாகும். ரோகிணி நட்சத்திரம், அஸ்த நட்சத்திரம், திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று திடீர் பணவரவுகள் உண்டாகும். குடும்பத்தில் சந்தோஷம் உண்டாகும். இன்றைய சுப ஓரைகள் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை, மதியம் 1 மணி முதல் 1:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை, இரவு 6 மணி முதல் 7 மணி வரை, இரவு 8 மணி முதல் 9 மணி வரை இன்றைய சுப ஓரைகளாகும். வஸ்திரம் வாங்க, கடன் தீர்க்க, பெரியோர்களை காண நல்ல நேரம், நல்ல நாள் இது. வாழ்க வளமுடன். மீண்டும் ஒரு மற்ற பதிவில் சந்திப்போம்.